வீடியோ பதிவில் ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா SGT, அதாவது செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ என்ன அப்படின்னா, இப்போ எஸ்டர்டே பார்த்தீங்க அப்படின்னா இந்த SGT, அதாவது ஆனுவல் பிளானர் 2024க்கான ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு எக்ஸாம் என்ன இருக்குது அப்படின்னா இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான நோட்டிஃபிகேஷன் தான் இருக்குது. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்ம எப்போவுமே சொல்லிகிட்டே தான் இருந்தோம், இந்த ஃபஸ்ட்டு வரப்போகிறது அதுவும் ஜனவரி மந்த்தில் நோட்டிஃபிகேஷன், எந்த எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படின்னா இந்த எஸ்ஜிடிக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வரும் அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே நம்ம திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருந்தோம். ஏன் நம்ம சொன்னோம் அப்படின்னா இந்த பேப்பர் 2ல் சடனாக பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. படிக்கிறதுக்கு டூரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது கம்மியான நாட்கள் தான் இருந்துச்சு. லாஸ்ட் டைமில் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து படிக்க டைம் இல்லை, அந்த மாதிரி நிறைய டீச்சர்ஸ் வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரக்கூடாது, நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது லாஸ்ட் டைம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அட்வான்ஸாகவே சொல்லிகிட்டே இருந்தோம். பட் இன்னும் ஒரு சில பேர் என்ன அப்படின்னா, நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பேன், வேக்கன்சி எவ்வளோன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் படிப்பேன், ஸோ அப்படின்னு நினைக்கும் போது ஸோ ரொம்பவே ஒரு வருத்தமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நமக்கு எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து எப்போ 2018 வந்து நியமன தேர்வு இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களோ அப்போ இருந்தே ஒரு சில பேர் என்ன அப்படின்னா நல்லா எஃபர்ட் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது 100% எஃபர்ட் போடலை அப்படின்னாலும் இப்போ இருக்கிற டைமை, அதாவது ஃப்ரீ, அதாவது ஜாப் போயிட்டு இல்லை பார்ட் டைம் ஜாப் அந்த மாதிரி போயிட்டு பேலன்ஸ் இருக்கிற டைமை அவங்க பயனுள்ள நாட்களாக தான் அவங்க வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிச்சுட்டு இருக்கிறாங்க. பட் இப்போவும் நீங்கள் வந்து தயவு செய்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட அகாடமி ஸ்டூடெண்ட்டுமே நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் படிப்பேன், எங்களால் அதுக்கு முன்னால் வந்து படிக்க முடியல, ஸ்பீடு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அல்ல, நீங்கள் வந்து ஏதோ படித்து 82 மார்க் எடுத்தால் உங்களுக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருவாங்க அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. இது வந்து கட் ஆஃப் ஃபேஸஸில் தான் உங்களுக்கு மார்க் அப்படிங்கிறது வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து போட போகிறாங்க. மேக்ஸிமம் உங்களால் எவ்வளவு மார்க் எடுக்க முடியுமோ எடுத்தால் மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆகும். அதை மைண்ட் செட்டில் வச்சு நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதை மைண்ட் செட்டில் வச்சு படிங்க, ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த மந்தில் எப்போ வேணாலும் வரலாம், நாளைக்கு வரலாம், இல்லை நாளான்னைக்கு கூட வரலாம். ஏன்னா அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா ரொம்ப நாள்லாம் நீங்கள் வெயிட் பண்ண போகிறதெல்லாம் இல்லை. நான் ஜனவரி மந்தில் கம்பல்சரி ஜனவரியில் கம்பல்சரி வந்துடும். நாளைக்கு வரலாம், நாளை அன்னைக்கு கூட வரலாம். ஸோ அதனால் உங்களோட ஸ்டடீஸில் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் பண்ணி படிங்க, ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஏன்னா நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது கம்மியான நாட்கள் தான் உங்களுக்கு டூரேஷன் தான் இருக்கும். இப்போ ஜனவரி கால்ஃபல் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஏப்ரலில் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு 80 டேஸ் தான் இருக்கும். ஸோ 80 நாட்கள் தான் இருக்கும். அந்த 80 நாட்களில் 5 சப்ஜெக்ட் படிக்கணும். Tamil, English, maths, science, social science. So 1 to 10.
ஸோ அதுலேயும் ஒரு சில பார்ட் வந்து நம்ம 11th 12th படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நிறையா படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்குது. இந்த 80 டேஸ் வந்து உங்களுக்கு போதுமான நாட்களாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்களே ஒரு கொஷின் மார்க் வச்சு நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து அவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பிளான் போட்டு வந்து நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏதோ ஒரு டெஸ்ட் பேஜ் ஏதோ, ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு நிறையா பயிற்சி மையங்கள் வந்து வந்துருச்சு. எல்லாருமே அவங்க வந்து அங்கே போய் இல்லை அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இதை போய் படிக்கிறதா இருந்தால் படிக்கிறாங்க, இல்லை வீட்டில் இருந்து படிக்கிறதா இருந்தால் படிக்கிறாங்க. நிறையா சோர்சஸ் வந்து கிடைக்குது. ப்ளஸ் என்ன அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு டெஸ்ட் பேஜ் வந்து ஜாயின் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து மார்க் வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து நிறையா விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி படிக்க முடியும். பட் அதுக்காக தான் நம்மளோட அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜஸ் வந்து இதுக்கான போயிட்டு இருக்குது. இப்போ நியூ டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து ஸோ கண்டக்ட் பண்ண போகிறோம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி வில்லிங்காக இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். But total number of test பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 45 டெஸ்ட் வரும். அதில் சப்ஜெக்ட் வைஸ் பார்க்கும்போது உங்களுக்கு 27 வரும். ரிவிஷன் டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 11 வரும். மார்க் டெஸ்ட் அதாவது முழு மாதிரி தேர்வு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 7 டெஸ்ட் வரும். டோட்டலாக பார்த்தீங்கன்னா 45 டெஸ்ட் வரும். 5 சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு வரும். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸை பார்த்தீங்க அப்படின்னா 6 to 12 லெவலில் வந்து இருக்கும், ரொம்பவே ஸ்டாண்டர்டாக இருக்கும். ஸோ வில்லிங்காக இருக்கிறவங்க இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டு இனியும் வந்து நீங்கள் படிக்காமல் இருக்கிறது இருக்க வேண்டாம். ஏன்னா காம்படிஷன் வந்து அதிகமாகவே இருக்கும். இப்போ எக்ஸாம் வந்து இப்போ ஜனவரி வந்து நோட்டிஃபிகேஷன் வருது, நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஆனால் எக்ஸாம் எப்போ சொல்லியிருக்காங்க? ஏப்ரல் சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர் நினைக்கலாம், ஆனால் டிஆர்பி போர்டில் வந்து ஆனுவல் பிளானர் படி எக்ஸாம் நடக்குமா நடக்காதா, ஏன்னா அவங்க ப்ரீவியஸ் இயரில் வந்து நடக்கவே இல்லை, அதே மாதிரி இந்த இயரும் நடக்குமா அப்படின்னு ஒரு கொஷின்ஸ் கேட்குறீங்க. தயவு செய்து இந்த ஆனுவல் பிளானர் படி எக்ஸாம் வந்து கம்பல்சரி கண்டக்ட் பண்ணிடுவாங்க, அதில் எந்த வித மாற்றமே ஆகாது. அந்த மாதிரி தயவு செய்து நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா உங்களோட லைஃப் அப்படிங்கிறது அந்த இடத்துல ஒரு கொஷின் மார்க்காக தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் அப்படி நினச்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களை தாண்டி நிறைய பேர் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு 90% கம்ப்ளீட் பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. பட் அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னுமே படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணல அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்பவே ஒரு வருத்தமான விஷயமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இனியும் நீங்கள் காலம் அதாவது லேட் பண்ண வேண்டாம், உங்களோட ஸ்டடீஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த டைமில் இருந்து நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் கூட 100% வந்து உங்களால் நல்லா எஃபர்ட் போட்டு படித்து மார்க் அப்படிங்கிறது வந்து எடுத்து இந்த 2024 போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்க முடியும். ஏன்னா 5 சப்ஜெக்ட் தான் படிக்க போகிறீங்க, சைக்காலஜி எதுவுமே இல்லை. 5 subject Tamil, English, maths, science, social science, அவ்வளோதான். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் 30 கொஷின்ஸ், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 150 கொஷின்ஸ் வரும். இந்த 150 கொஷின்ஸில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் மார்க் எடுத்து அவங்க ஸோ அலோகேட் பண்ணுற கட் ஆஃபில் வந்துட்டிங்க அப்படின்னா போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து ஈஸியாக வந்து வாங்கிடலாம். பட் இதுக்கு குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஸோ ஃபஸ்ட்டு அந்த TET paper 1 paper 2 eligibility so எழுதும்போது வந்து பிஎட் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம், எலிஜிபிள் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க பேப்பர் 1க்கு. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது பிஎட் முடித்தவங்க வந்து ஓவர் குவாலிஃபிகேஷன் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இந்த நியமன தேர்வு குவாலிஃபிகேஷன் அதாவது இப்போ வர இருக்கிறது என்ன அப்படின்னா டிடிஎட் ப்ளஸ் பேப்பர் 1ல் பாஸ் பண்ண, அதாவது diploma teacher training plus paper 1ல் pass பண்ணியிருந்தால் மட்டும்தான் இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கான நியமன தேர்வுக்கான எலிஜிபிள் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனில் தான் அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணுவாங்க, எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கணும், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் அதில் வேணால் மேபி வந்து அவங்க வந்து அதாவது பிஎட் முடித்தவங்க வந்து எலிஜிபிள் அப்படின்னு மேபி சொன்னாலும் கூட சொல்லலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து அது ஆல்ரெடி சொன்னது போல் டிடிஎட் ப்ளஸ் பேப்பர் 1ல் பாஸ் பண்ணவங்க தான் இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு எலிஜிபிள். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ வரைக்கும் இருக்குது. பட் எது இருந்தாலும் நீங்கள் ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷன் அந்த இதில் வந்து, ஏன்னா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறீங்க சார், அந்த பிஎட் முடித்தவங்க வந்து பிஎட் முடிச்சுட்டு பேப்பர் 1ல் பாஸ் பண்ணிருந்தா இந்த செகண்ட் கிரேட் டீச்சருக்கு எலிஜிபிளா அப்படின்னு கேட்குறீங்க. பட் இப்போ வரைக்கும் எலிஜிபிள் இல்லை. ஆஃப்டர் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் அதில் எல்லா டீட்டெயிலுமே மென்ஷன் பண்ணுவாங்க, அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட் இன்னும் நீங்கள் வந்து உங்களோட ஸ்டடீஸை ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. இந்த ஸோ நாளை அன்னைக்கோட நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து வரலாம். ஏன்னா அது நியமன தேர்வு வந்து கம்பல்சரி அவங்க சொன்ன டேட்டில் கண்டக்ட் பண்ண தான் போகிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஜிடிஆர்பி எக்ஸாம் ஸோ சொன்ன டேட்டில் வந்து அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண ஸோ கால் டிக்கெட் எல்லாமே அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு சில இந்த மிக்ஸாம் புயல் ஸோ வரலாறு காரணமாக தான், மழையின் காரணமாக தான் அந்த டேட் வந்து போஸ்ட்போன் வந்து பண்ணாங்க. அதுவுமே பிப்ரவரி 4 வந்து கம்பல்சரி வந்து கண்டக்ட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. பட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எஸ்ஜிடிக்கான எக்ஸாம் தான் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு குயிக்காக ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். பட் அது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அப்ளை பண்ணுறதுக்கே உங்களுக்கு 1 மந்த் டைம் கொடுப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுலேயே 1 மந்த் வந்து நீங்கள் வந்து ஸோ டைம் வந்து வேஸ்ட் ஆகிடும். அப்படி இருக்கும்போது நமக்கு ஒரு 40 டேஸ் கூட இருக்காது. பட் இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இதுலேயே அதாவது வேக்கன்சி வந்து 1766 தான் இருக்குது. இதில் வந்து நம்மளால் போஸ்டிங் வாங்க முடியுமா, காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறீங்க. ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நமக்கு வந்து ஒரு 10,000 வேகன்சி அப்படிங்கிறது வந்து முக்கியம் இல்லை. ஏன்னா 10,000 வேகன்சி இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஒரு 40,000 பீப்புள் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா 10,000 வேகன்சி இருந்தது அப்படின்னா அதாவது 1 lakh மேலே அப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் அப்படி தான் கால்குலேட் பண்ணணும். ஏன்னா கம்மியான வேகன்சி இருந்துச்சுன்னா கம்மியான பீப்புள் தான் வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ 1966 வேகன்சி இருக்குது அப்படின்னா இது மட்டும்தான், இதோட வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா இன்னும் வேகன்சி வந்து இன்க்ரீஸ் ஆகுறதுக்கு பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் கூட மென்ஷன் பண்ணலாம். ஆனால் இது வந்து ஒரு டென்டேட்டிவான ஒரு வேக்கன்சி தான். ஏன்னா நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணலாம், இல்லைனா ஆஃப்டர் எக்ஸாமுக்கு அப்புறம் கூட நிறைய எக்ஸாமுக்கு வந்து அவங்க வந்து இன்க்ரீஸ் வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இதுலேயும் வந்து வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இந்த மே மந்த் வந்து ரிட்டையர்மெண்ட் இருக்கும். அது எல்லாமே அது இனிமேல் ஒரு எக்ஸாம் வச்சு எடுக்கிறதை விட இந்த எக்ஸாம்லேயே ஃபில் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. பட் அந்த டைமில் வந்து நான் வந்து வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டே எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா, அதாவது ஃபஸ்ட்டே நமக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அதாவது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஈஸியாக கிளியர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு தயவுசெய்து யாருமே நினைக்காதீங்க. கம்பல்சரி அதை நினச்சி அப்போ நினச்சி நமக்கு எதுவுமே ஆக போகிறதில்ல. இப்போ இருந்தே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது வந்து கிடச்சிருக்குது. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த இதில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் பண்ண போகலாம், அதாவது ஒரே ஒரு விஷயம் மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. இது நம்மளோட லைஃப்பில் நம்ம டீச்சர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவுக்கு ஒரே ஒரு சான்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க, அதாவது கொடுத்துருக்காங்க. நம்மளோட லைஃப்பில் ஃபைனல் சான்ஸ் இதுதான் அப்படின்னு நினச்சி நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஆனால் இனிமேல் வந்து எக்ஸாம் வராதா அப்படின்னும் ஒரு சில பேர் கொஷின் கேட்கலாம். வரும், அதாவது வரவே இல்லை நம்ம சொல்லவே இல்லை. ஆனால் நீங்கள் உங்களோட லைஃப் சேஃப் ஆகணும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து ஏஜ் லிமிட் வந்து நிறையா வந்து அதாவது பார் ஆகுது அந்த மாதிரிலாம் நிறைய டீச்சர்ஸ் சொல்கிறீங்க. பட்டு எல்லாருமே உங்களோட இலக்கு அப்படிங்கிறது வந்து 2024 தான். 2024 நான் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்குவேன். என்னோடய லைஃப்பில் அந்த போஸ்டிங் வாங்குறதுக்கான ஒரு ஃபைனல் சான்ஸாக கவர்மெண்ட்லேருந்து நம்ம கொடுத்துருக்குறாங்க. அந்த சான்ஸை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்ட் செட்டில் வச்சு படிக்கணும். அதாவது கவர்மெண்ட்லேருந்து 2024 தான் ஃபைனலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. உங்களோட லைஃப்பில், அதாவது என்னோடய லைஃப்பில் இறுதி வாய்ப்பு அப்படின்னா இந்த 2024 தான் அப்படின்னு உங்களோட மைண்ட் செட்டில் வச்சு ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு வெற்றியின் இலக்காக அந்த 2024 உங்களோட மைண்ட் செட்டில் வச்சு 100% எஃபர்ட் போட்டு படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். ஏன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் 100% ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு வெற்றியின் இலக்காக 2024 வச்சு நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து வாங்கிடலாம். அதில் எந்த வித மாற்றமே இருக்காது. பட் நீங்கள் வந்து ஒவ்வொரு நிமிஷமே நமக்கான ஒரு லைஃப் வந்து செட்டில் ஆகக்கூடிய ஒரு டைமாக தான் நீங்கள் நினச்சி படித்தா மட்டும்தான் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். படிக்க வேண்டியது வந்து நிறையா இருக்குது. இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் நிறைய டீச்சர்ஸ் வந்து ஒரு 80%க்கு மேலே வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் வச்சிருக்கிறாங்க. பட் அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலை, நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிப்பீங்க அப்படின்னு தயவு செய்து யாருமே இருக்காதீங்க. இது எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அல்ல, இது வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம், போட்டி வந்து அதிகமாக இருக்கும். மார்க்குமே நம்ம வந்து அதிகமான கட் ஆஃப் ஃபேஸஸ்க்குள்ளே வந்தால் மட்டும்தான் போஸ்டிங் அப்படிங்கிறத வந்து வாங்க முடியும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நீங்கள் எவ்வளோ விஷயங்களை இழந்து நீங்கள் வந்து ஜாப்பெல்லாம் ரிசைட் பண்ணிட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட லைஃப் அப்படிங்கிறது வந்து உங்களோட வந்து ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் நிறைய டீச்சர்ஸ் உங்களுக்கே தெரியும். பட் அதெல்லாம் இனி நடக்கக்கூடாது அப்படின்னா நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணால் தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். பட் இதுக்கான இந்த எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேஜ் அப்படிங்கிறது வந்து ஸோ அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் ஆல் டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் உங்களோட இனியும் வந்து நீங்கள் வந்து ஸ்டடியை வந்து ஸ்டார்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. ஸோ உடனே ஸ்டார்ட் பண்ணி உங்களோட ஃபைனல், அதாவது ஃபைனல் எக்ஸாமாக நினச்சி நீங்கள் படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். எல்லாருமே இந்த 2024இல் அஸ் ஏ கவர்மெண்ட் டீச்சராக போஸ்டிங் வாங்கணும். அதுக்கு வியாஸ் அகாடமியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். Okay friends, thank you.